ஒரு சிஸ்டர் கிச்சனில் அடுப்புக்கு மேலே அந்த மஞ்சள் கலரில் ஸ்வஸ்திக் போட்டு வச்சுருக்கீங்களா சிஸ்டர், அது என்ன அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம சமைக்கிற அடுப்புக்கு மேலே இந்த மாதிரி மஞ்சள் தடவிக்கணும். மஞ்சள் தடவிட்டு அதில் வந்து குங்குமத்தால் நம்ம வந்து ஸ்வஸ்திக் போடணும். ஸ்வஸ்திக் எந்தெந்த இடத்துலலாம் இருக்கோ அந்த இடத்துல எல்லாமே வெற்றி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்வஸ்திக் வரைகிறது கரெக்டாக வரைஞ்சிக்கணும். இப்போ நான் வந்து வரைஞ்சி காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி வரையணும். ஒரு சிலர் வந்து ஸ்வஸ்திக்கை மாற்றி வரைவாங்க. இது வந்து நேர்மறை எண்ணங்களுக்காகவும், நம்ம மாற்றி வரைஞ்சோம் அப்படின்னா அது எதிர்மறை எண்ணங்களுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஸ்வஸ்திக்கை கரெக்டாக போட்டுக்கோங்க. முதல்ல வைக்கிற பொட்டு விநாயகர் பெருமானுக்காகவும், ரெண்டாவது வைக்கிற பொட்டு அன்னபூர்ணி தாயாருக்காகவும், மூணாவது வைக்கிற பொட்டு அக்னி பகவானுக்காகவும், நாலாவது வைக்கிற பொட்டு சூரிய பகவானுக்காகவும், அஞ்சாவது வைக்கிற பொட்டு மகாராஜாவுக்காகவும் வைக்கிறோம். நான் சமைக்கிற சாப்பாடை நான் மனசார சமைக்கணும், எல்லாம் வயிறார சாப்பிடணும், எந்த இதுவும் என் வீட்டில் வீணாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு பாருங்கள். கண்டிப்பாக வேஸ்ட்டே ஆகாது. அடுப்புக்கு மேடையில் பூ வைக்கிறதுக்கு இந்த ஹூக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் 20 ருபீஸ்க்காக வாங்கினேன். உங்களுக்கு வேணும்னாலும் லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க அதில் வந்து பை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிச்சனில் நம்ம வந்து சாமியை மனசார வேண்டிக்கிட்டு கொஞ்சம் பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பால் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யமும் நிலச்சிருக்கும்.